கலாபூசண விருதை பெற்றார் பல்துறை ஆளுமை மிக்க பெண் மசூரா சுக்ருதீன். இலங்கை அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அரச கலாபூசண விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று பன்னிரண்டு கொழும்பில் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. கௌரவிக்கப்பட்ட இருநூறு பேரில் ஒரே ஒரு முஸ்லிம் பெண்ணாக அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையை பிறப்பிடமாகவும் மருதமுனியை வசிப்பிடமாகவும் கொண்ட பல்துறை ஆளுமைமிக்க மசூரா சுக்ருதீன் ஜே பி இலக்கியத்திற்காக பெற்றுள்ளார். இவர் ஓய்வு பெற்ற ஆசிரியையாவார். பணிக்காலங்களில் மொழி தேர்ச்சி மிக்க மாணவர்களை படைப்பாளர்களை உருவாக்கியதோடு சாரணியர்கள், முதலுதவியாளர்கள், சுற்றாடல் முன்னோடிகளையும் உருவாக்கியவர். மாணவர்களை வழிநடாத்தி முப்பதிற்கும் மேற்பட்ட கையெழுத்து ரோனியோ அச்சு சஞ்சிகைகளை வெளியிட்டவர். இரண்டு தடவைகள் தான் கற்பித்த பாடசாலைக்கு சுற்றாடல் அமைச்சின் இரு தேசிய விருதுகளையும் பெற்றுக் கொடுத்தவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சுற்றாடல் நேய சேவைக்காக சுற்றாடல் அமைச்சின் தேசிய விருதினை பெற்றவர். இது தவிர கல்முனை அக்கரைப்பற்று மாவட்ட சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் உதவி ஆணையாளராகவும், சாரணிய மாவட்ட குருளை சாரணிய தலைவியாகவும், பாடசாலை சுற்றாடல் முன்னோடி அமைப்பு செயற்பாட்டிற்காக கல்முனை கல்வி வலய சுற்றாடல் முன்னோடி ஆணையாளராகவும், காரைதீவு கோட்ட சுற்றாடல் முன்னோடி ஆணையாளராகவும் சேவையாற்றியவராவார். இதற்காக இரண்டாயிரத்தி பதினாலில் ஆசிரியர்களுக்கான உயர் விருதான கல்வி அமைச்சின் பிரதீபா பிரபா விருதினை இணைப்பாடு விதான செயற்பாடுகளுக்கான விசேட விருதாக பெற்றவர். இலங்கை தீவு முழுவதற்குமான சமாதான நீதவானும் ஆவார். கவிதை, சிறுகதை, நாடகம், விமர்சனம், வில்லுப்பாட்டு, தாளலயம், ஓவியம், கைப்பணி என பன்முக ஆற்றல்களை உடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.